திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் பிரச்சனையில் நேற்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் என்று கூறியுள்ளார் அமைச்சர் ரகுபதி. இதைப் பற்றி உங்கள் கருத்து என்ன தலைவரே.
அதாவது தலைவரை, அது ஒரு பழமொழி இருக்குது, உன் கையை எடுத்து உன் கண்ணிலே குத்துவோன்ற மாதிரி. இவங்க ஒவ்வொரு முறையும் சுப்ரீம் கோர்ட்டு போவோம், தீர்ப்புக்கு ஒவ்வொரு முறையும் போவோன்றது நம்ம காசை எடுத்து நம்ம கண்ணையே குத்துற மாதிரி. அதனால் இப்போ வெறும் சட்டத்துறை அமைச்சர் மட்டும் போகிறேன்னு சொல்லலை, இந்து அறநிலைத்துறையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுதான் இதில் ஒரு பெரிய வேடிக்கை. இந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறது இந்து அறநிலைத்துறையும் தான் போகுது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. காப்பாற்ற வந்தவனே விற்கிறதுக்கு வழியை பார்க்குறான். ம் இது ஒரு பக்கம் இருக்கணுன்னா, ஏற்கனவே பிரச்சனையப்போ திமுக பிரதிநிதி ஒருத்தர் போய் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டு அந்த பிரியாணி ஃபோட்டோவை வெளியிட்டவர். அவர் இப்போ ஆளையே காணோம். என்ன சொல்கிறது?